யார் யார் எது எது வந்து ஆசைப்படுறாங்க? ஒன்று நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறாங்களா, இல்லை கார் வாங்க ஆசைப்படுறாங்களா, இல்லை கம்பெனி வச்சு கொடுக்க ஆசைப்படுறாங்களா? எங்கள் அவங்க ஆசை என்னன்னு கேளு, நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம். திமுக ரெடியாக இருக்குது. திமுக பணத்தை கொடுத்து யாரை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்கக்கூடிய நிலைப்பாட்டில் இருக்கிறது. அதை என்ன சொல்ல எடுப்புன்னு சொல்லுவாங்க அந்த வேலையை. தம்பி ராஜீவ்காந்தி தான் பார்க்குறாப்புல. யார் யார் எங்கெங்கே வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்க, எங்கெங்கே வந்து பதிவு போடுறாங்க, நான் விலகிறேன்னு சொல்கிறவங்க நேராக சன் டிவி அங்கே அதை அது அழைச்சிட்டு போய் அதில் ஒரு பேட்டி எடுத்து போட்டு உங்களுக்கு நான் வந்து சீமானை தர்றேன், அப்புறம் வந்து ஊட்டை எழுதி வைக்கிறேன், இங்கே நிலம் வாங்கி தர்றேன். இதெல்லாம் ஆசை வார்த்தை தம்பி. அஞ்சு மணிக்கு நல்ல வடை பச்சி போண்டா டீயை கொடுத்து ஆளுக்கு முந்நூறுரூவா அத்தனை ஜனங்களுக்கு தம்பி. இது இது சத்தியம். இது வந்து இதில் நீங்கள் சொல்கிறீங்களே கார் வாங்கி, கார் இல்லை ஃப்ளைட்டே வாங்கி கொடுப்பாங்க. துணை முதலமைச்சர் உதயநிதியும் சபரீசன் அவர்கள் வந்து முப்பதனாயிரம் கோடி வந்து சம்பாதிச்சாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு இருபது ஏக்கர், ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர் இடம் இருக்குது. எங்கெங்கே யார் வாங்கி போட்டிருக்கான்னு தெரியல.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நாம் தமிழர் கட்சியினுடைய திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் பொறுப்பாளர், இப்போ மொத்தமாக திமுகவில் போய் இணைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஊடகங்களில் நாம் தமிழர் கூடாரமே மொத்தமாக திமுக இணைஞ்சிட்டாங்கன்ற செய்திகள்லாம் வெளியிடுறாங்க. இப்போ அந்த செய்திகள் வெளியிட்டது உடனேவே இன்னொரு ஒரு புகைப்படமும் வெளியாகுது, ஒரு காரோட அந்த நிர்வாகி நிற்கிற மாதிரி. இதனுடைய பின்னணி என்ன?
அதாவது தம்பி, இப்போ இல்லை திமுக எப்பெல்லாம் தமிழ் தேசியம் வந்து வளர்ந்து வர்றதோ அப்பெல்லாம் வந்து அவங்க வேலையை காமிச்சிருவாங்க. இப்போது நான் நான் ஆரம்பத்தில் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது வந்து எங்கள் ஐயா திருவிக்கா, மபொசி, டிகேசி, எங்கள் எங்கள் ஐயா அவர் தினத்தந்தி
ஆதித்யநாத் அவர்கள்.
சிவ ஆதி ஐயா ஆதித்தனார், இவங்கெல்லாம் கொஞ்சம் மேலோங்கி தமிழ் தேசிய அரசியலை பேசுகிற போது அவங்கெல்லாம் வந்து அவங்கள சரிப்படுத்தி, அப்போ எப்படி சரிப்படுத்தினாங்கன்னு தெரில, சரிப்படுத்தி திமுகவில் நினச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்தாலும் தெரியுமே, இப்போ யாராவது ஒரு தம்பி வெளில போகிறான்னு வச்சுங்களேன், அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு நிமிஷத்தில் எல்லாம் வெளியே வந்துடுது. ராஜீவ்காந்தி தம்பி போனார், இன்றைக்கி வந்து அவர் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கார். இதெல்லாம் பண்ணுற வேலையே தம்பி தான். உங்களுக்கு தெரியுமா?
என்ன பின்னணி சொல்லுங்க கேட்போம்.
இந்த கங்காணி வேலை பார்க்குறது, அதை என்ன சொல்ல எடுப்புன்னு சொல்லுவாங்க அந்த வேலையை. தம்பி ராஜீவ்காந்தி தான் பார்க்குறாப்புல. யார் யார் எங்கெங்கே வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்க, எங்கெங்கே வந்து பதிவு போடுறாங்க, நான் விலகிறேன்னு சொல்கிறவங்க நேராக சன் டிவி அங்கே அதை அது அழைச்சிட்டு போய் அதில் ஒரு பேட்டி எடுத்து போட்டு, உங்களுக்கு நான் வந்து காசி மாலை தர்றேன், அப்புறம் வந்து ஊட்டை எழுதி வைக்கிறேன், இங்கே நிலம் வாங்கி தர்றேன். இதெல்லாம் ஆசை வார்த்தை தம்பி. திமுக, ஏன்னா திமுக வந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே சம்பாதிச்சு வச்சிருக்கு. நீங்கள் நான் தயவு பண்ணி சொல்கிறேன், தம்பிக்கு கார் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் வந்து ஈரோட்டு தேர்தலையும் விக்கிரவாண்டி தேர்தலையும் நான் என் கண்ணால் பார்த்தேன். நான் தெருவில் போயிட்டு ஒரு ம அதாவது பிரச்சார வாகனத்தில் நான் பேசிட்டு போகிறேன், யாருமே இல்லை, ஒரு காக்கா குருவி இல்லை, எல்லா வீடும் பூட்டி இருக்கு. நான் என்ன நினச்சிட்டு போகிறேன், ஓஹோ எல்லா மக்களும் வேலைக்கு போயிருக்காங்க, என்ன மாலை அஞ்சு மணிக்கு தான் வருவாங்க நினச்சிட்டு போகிறேன் தம்பி.
வேலைக்கு போயிருப்பாங்க.
ஒரு ஐந்து மீட்டர் ஒரு ஐந்து கிலோமீட்டர் கடந்தோடனே ஒரு பெரிய ஒரு அஞ்சாறு ஆலமரம், அதாவது ஒரு நாலு ஏக்கருக்கு தேடுறது தம்பி. அந்த சுத்துப்பட்டு கிராமத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே வச்சு காலையில் சு உணவு, மாலையில் பிரியாணி, அதாவது மதியம் பிரியாணி, அஞ்சு மணிக்கு நல்ல வடை பச்சி போண்டா டீயை கொடுத்து ஆளுக்கு முந்நூறுரூவா அத்தனை ஜனங்களுக்கு தம்பி. இது இது சத்தியம். இது வந்து இதில் நீங்கள் சொல்கிறீங்களே கார் வாங்கி, கார் இல்லை ஃப்ளைட்டே வாங்கி கொடுப்பாங்க. இன்றைக்கி உச்ச நட்சத்திரமாக அண்ணன் seeman வந்து வந்துட்டார். இதை வந்து எப்படியாவது வந்து சிதைக்கணும்னா யார் யார் வந்து போகிறானோ அவனை கார் இல்லை ஐயா எனக்கு ஃப்ளைட்டு வாங்கி கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்டாலும் வாங்கி கொடுக்க தயாராக இருக்கிறாங்க தம்பி. ஒரே வருஷத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதியும் சபரீசன் அவர்கள் வந்து முப்பதனாயிரம் கோடி வந்து சம்பாதிச்சாங்க. எத்தனை கோடி? முப்பதனாயிரம் கோடி சம்பாதிச்சாங்க ஒரே வருடத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு இருபது ஏக்கர், ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர் இடம் இருக்குது. எங்கெங்கே யார் வாங்கி போட்டிருக்கான்னு தெரியல. இப்படி பணத்தை எண்ண முடியாமல் சாக்கு பையில் கட்டி நீங்கள் பாருங்களேன், அந்த அமைச்சர்லாம் போய் பாருங்களேன், ஒரு ஒரு அமைச்சரும் அதாவது குறுநில மன்னர்கள், நீங்கள் எடுத்து பாருங்கள், பெரிய பெயர் வாசிடுவாங்க. ஒரு அதாவது நான் எனக்கு தெரிஞ்ச கணிப்பு வரலையும் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வந்து ஒன்பது அதாவது ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒன்பது லட்சம் கோடி கடனை திமுக நினைச்சா அடைச்சிடலாம்.
திமுக மட்டும் நினைச்சாலே போதும்.
திமுக மட்டும் நினைச்சா போதும் தம்பி. இந்த ஒன்பதனாயிரம் கோடி கடனை திமுக மாத்திரம் நினைத்தால் நாளைக்கு நமக்கு கடன் இல்லை. இந்தியா விடுங்க, அது நூற்றம்பது கோடி கடங்கிறான், அது மொத்தமாக வாங்கியிருக்கிறானுங்க. நமக்கு அந்த ஷேர் வந்து தொள்ளா அதாவது ஒன்பதாயிரம் லட்சம் கோடி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அமைச்சரும் பாருங்களேன். இப்போ ஐயா அண்ணன் ஏவா வேல் இருக்கிறாரு, கே என் நேரு இருக்கிறாரு, ஐயா பொன்முடி இருக்கிறாரு. இப்படியே பாருங்களேன், அப்படியே தொடர்ச்சியாக பார்த்தீங்க ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் அந்த மாவட்டத்தை ஆள்கிறவர்கள் திமுகவில் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற மந்திரிமார்கள்,
சிற்றரசர்கள் மாதிரி இருக்காங்க,
சிற்றரசர்கள், குறுநில மன்னர்கள். அன்னைக்கு நம்ம ஆளுக்கு அந்த வெள்ளைக்காரனுக்கு நம்ம ஆளு கப்பம் கட்டினா பாரு, அந்த மாதிரி வந்து திமுக அப்பயே உருவாக்கிருச்சு தம்பி. அதான் மற்ற கட்சி தேர்தலை சந்தித்து தேர்தலை வச்சு என்ன பண்ணணும்னு கேட்பாங்க. திமுக தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா உடனே வந்து தொடர்பு கொண்டு, ஏப்பா அங்கே யாருப்பா பொறுப்பாளர், அந்த ஒன்றிய செயலாளர் ஐயா இன்னார், அங்கே எங்கே புறம்போக்குன்னு அந்த விஏ விசாரிப்பா. எல்லாத்தையும் பட்டா போட்டுறாங்க தம்பி. இன்றைக்கி பட்டா போட்டு இருக்கிற குளம் குட்டை ஏரி வாய்க்கா கம்மா எல்லாத்தையும் பட்டா போட்டது யாருன்னு கேட்குறீங்க? திமுக தான் போட்டுது. போட்டுட்டு இடத்த விற்று விட்டு அங்கே வீடு கட்டி கொடுத்துவிட்டு அங்கே மின்சாரம் கொடுத்துவிட்டு அங்கே ரோடு போட்டு கொடுத்துவிட்டு அங்கே குடிநீர் வசதி கொடுத்துவிட்டு ஒரே ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஜேசிபி வச்சு அடிச்சிருவாங்க. அப்போ ஏன் இவங்க கார் வாங்கி கொடுக்க மாட்டாங்க தம்பி? நிறைய கார் வரும் காரில் தம்பி. அதை விட என்னென்னா மனைவி வேணும்னா சொன்னால் கூட கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க திமுக. அந்த நிலைமை. ஏன்னா எல்லாத்தையும் எல்லாமே என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கும்னு நினைக்குது திமுக. இனிமேல் யாருக்கிட்டையும் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துடக்கூடாது. நீங்கள் பார்த்தாலும் தெரியுமே உங்களுக்கு, கண்டவங்களாம் திட்டுறான் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பாருங்கள், எந்த மாவட்டத்தில் எடுத்தாலும் seeman அப்படி திட்டுறது, இப்படி பண்ணார், அப்படி பண்ணுறான், இப்படி பண்ணுறான். என்ன காரணம் என்னென்னா மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு பெற்ற தலைவராக இன்னைக்கு இருந்துட்டார், இன்னைக்கு வந்துட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல பார்த்தீங்கன்னா அது மீத்தேன் ஹைட்ரோ கார்பனாக இருந்தாலும், ஸ்டெர்லைட்டாக இருந்தாலும், கூடங்குளம் அணு உலையாக இருந்தாலும், பரந்தூர் விமான நிலையமாக இருந்தாலும், மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி கொண்டு போகிற கேரள அரசை கண்டிப்பதாக இருந்தாலும், அங்கிருந்து கழிவுகளை கேரள அரசு இங்கே கொட்டுகிற போது எதிர்ப்பு தெரிவிக்கிறதாக இருந்தாலும், அதானி துறைமுகம் கட்டுவதை தடுத்து நிறுத்ததாக இருந்தாலும், இங்கே இருக்கிற சென்னை பூர்வகுடி மக்களை வந்து கண்ணகி நகர் கல்குட்டை செம்மஞ்சேரிக்கு ராத்திரத்தை கடத்ததாக இருந்தாலும், இந்த டங்ஸ்டன் இந்த சுரங்கத்தை வந்து சுரங்கத்துக்கு இன்னைக்கு போயிருக்காரு. கல தெரியுமா அது உங்களுக்கு?
ஆமா,
இன்னைக்கு போராட்டத்தில் நிற்கிறாரு. காலையில் நீங்கள் பா நேரில் பார்த்துருப்பீங்க, போராட்டம் நிற்கிறாரு.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
எதுவாக இருந்தாலும் மக்கள் பாதிக்கப்படுகிற போது, மக்கள் வாழ்வாதாரத்தை எதிர்க்க, அதாவது இழக்கிற போது முதல் குரல் கொடுத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிற ஒரு ஒப்பற்ற தலைவனாக seeman இருக்கிறார். மக்கள் மத்தியில் வளர்ந்துட்டார். அதனால தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அங்கே விக்கிரவாண்டிலாம் ஒரு அமைச்சர் வந்து எனக்கு தெரிஞ்சு பரோட்டா போட்டார். நான் பார்த்தேன் தம்பி, ஒரு அமைச்சர் பரோட்டா போடுறாரு, ஒரு அமைச்சர் துணி துவைக்கிறாரு, வீட்டில் உட்காந்து துணி துவைச்சார். அதாவது அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு நீங்கள் சொன்னீங்களே இப்போ, அதாவது வந்து என்ன ஒன்று செய்வாங்க அவங்க, எதை வேண்டுமானாலும் இழப்பதற்கு, அதிகாரத்தை பெறுவதற்கு. நான் தம்பி, காமராஜர் இறக்குற போது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் ரொம்ப காசு இருந்தது, ரெண்டு சோடி சட்டை இருந்து ரெண்டு வேட்டி இருந்தான். இன்னைக்கு ஒரு ஒரு அமைச்சர் விடுங்க, ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் விடுங்க, இந்த வார்டு மெம்பர் இல்லை, திமுகவில் வார்டு மெம்பர் போய் பாருங்க, ஒவ்வொருத்தரும் நூற்றம்பது கோடி இரநூறு கோடி இருக்கு. தம்பி சாதாரணமாக அஞ்சு கோடியில் வீடு கட்டுறாரு. அவருக்கு எப்படி வந்து எங்கே வந்து உழைச்சி சம்பாதிச்சார்? வார்டு மெம்பர் நான் சொல்கிறேன். இவங்க எப்படி வந்து அதிகாரத்தை விட்டு கொடுப்பாங்க சொல்லுங்கப்பா? அதான் ராவும் பகலும் வந்து அதுக்குன்னு ஆள் வச்சு, ராஜீவ்காந்தி மாதிரி ஆள்லாம் வச்சு கண்காணி வேலை பார்த்து, யார் யார் எங்கெங்கே வந்து seeman கட்சியில் முக்கியமான ஆளாக இருக்கிறாங்க, யார் யாரை வந்து விலை கொடுத்து வாங்கலாம், யார் யார் எது எதை வந்து ஆசைப்படுறாங்க. ஒன்று நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறாங்களா, இல்லை கார் வாங்க ஆசைப்படுறாங்களா, இல்லை கம்பெனி வச்சு கொடுக்க ஆசைப்படுறாங்களா, எங்கள் அவங்க ஆசை என்னன்னு கேளு, நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம், திமுக ரெடியாக இருக்குது. அதெல்லாம் நடக்கும். அது ஆச்சரியப்படுறது இல்லை தம்பி, இதெல்லாம் நடக்கும். அம்பு அப்பயே நான் தான் சொன்னேனே, நெடுஞ்செழியன் தான் வர வேண்டியது, எப்படி கலைஞர் வந்து முதலமைச்சர் ஆனார்? எல்லாம் சொன்னாங்க, நடமாடும் பல்கலைக்கழகமே நாங்கள். யார? ஐயா நெடுஞ்செழியன். எப்படியோ ஐயா முதலமைச்சர் ஆகிட்டார் கலைஞர். எப்படி அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் எனக்கு. அதான் ஜால்கா மல்கா வேலைலாம் பார்ப்பார். இங்கே பேசுகிற அடிக்கிற மாதிரி அடிக்கிறான், அங்கே அழுகுற மாதிரி அழுகுன்னு சொல்லி பண்ணுவார். இப்போ அதுதான் மரியாதைக்குரிய த துணை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பாத பூஜை பண்ணுறார். புரியுதுங்களா? அதனால் திமுக பணத்தை கொடுத்து யாரை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்கக்கூடிய நிலைப்பாட்டில் இருக்கிறது.
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து இருக்கக்கூடியவங்களுக்கே வந்து ஆஃபர் அவங்க சொல்லுவாங்களா, நீங்க எங்க கூட வாங்க நாங்க இதெல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு? நான் அந்த மாதிரி நீங்களும் கேள்விப்பட்டீங்களா? நேரடியாக நீங்க அதை பார்த்துருக்கீங்க?
வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், நான் விட்டே சொல்கிறேனே, எங்கள் எங் எங்கள் அண்ணன் தான் யார், எனக்கு ஒரே வயசு தான் வெற்றி குமரனுக்கு, எங்கள் தம்பி தான் புகழ். இவங்க யார் என்னை வருத்தப்பட நான் சொல்கிறேன், இவங்க மாவீரர் தின பொதுக்கூட்டத்தை அண்ணன் seeman வந்து மதுராந்தகத்தில் போட்டாங்க.
மதுராந்தகம்
தம்பிங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே நம்ம தம்பிங்க தான், என் தோளோடு தோள் நின்று வேர்வை சிந்தி தமிழ் தேசியத்துக்கு உழைச்சவங்க தான். அதெல்லாம் வந்து ஒரு குறையும் நான் சொல்லலை. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் மாவீரர் தினத்தை திருச்சியில் போடுறோம்னு சொன்னாங்க.
திருச்சியில்
நான் நான் ராத்திரி வரலையும் பரவாயில்லப்பா, இந்த பக்கம் அண்ணன் போடுறாரு, அவங்க போய் அங்கே போடுறாங்க, ஒரு அதாவது நிறைய மக்கள்கிட்ட போய் சேரும்.
நிறைய மக்கள்கிட்ட போய் சேரும்.
தமிழ் தேசிய தலைவர், அதாவது இனத்திற்காக வீர உயிரை விட்ட மாவீரர்கள் எல்லா இடத்துலையும் போய் சேருவாங்க, அந்த வரலாறு போய் சேரும்னு நான் ஆசையாக இருக்கிறேன். இவங்க நடத்துவாங்க, வெற்றி குமரன் கண்டிப்பாக நடத்துவார்னு. வெற்றி குமரன் யாரை வச்சு நம்ம நடத்தினாரு? யாரை நடத்தினாரு?
வேல்முருகனும்
இன்னைக்கு திமுகவில் கூட்டணியில் இருக்கிற மரியாதைக்குரிய அவரும் நம்ம அண்ணன் தான், வேல்முருகனை வச்சு நடத்துகிறார். அப்போ எங்கே வந்து வந்து பெட்டி சாவி இருக்குது? சாவி எங்கே இருக்குது? பெட்டி எங்கே இருக்குது? திமுகவில் இருக்குது. நான் மறுநாள் உண்மையிலேயே எனக்கு பயங்கர வருத்தம், ஆடா பாவிங்களே, இதுக்காடா இவ்வளோ பண்ணீங்க? பதிமூணு ஆண்டு காலம் தமிழ் தேசியத்திற்காக உழைத்து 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 எனக்கு தெரியாத வேதனை. எல்லாம் என்ன சொல்கிறான்னா, காசு வருதுங்கிறான், கஞ்சி கூட வழி இருக்காது தம்பி. இந்த பதிமூணு ஆண்டு காலம் எனக்கு மாத்திரம் இல்லை, எங்கள் அண்ணன் சீமானுக்கு அதை சார்ந்தவர்களுக்கு கஞ்சி குடிக்க கூட வழி இல்லாமல் இனமானத்திற்கு ஒரு நாட்டை இழந்துட்டோம், இன்னொரு தாய் நிலத்தை இழந்தோம்னா அகதியாக இருக்கணுங்கிற அந்த வேதனையோடு, அந்த வருத்தத்தோடு, அந்த மூர்க்கத்தோடு எது நடந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலான்னு போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் எங்கள் தம்பிங்களை எவ்வளோ விலை கொடு தம்பி, நாங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் அலுமினியம் பார்த்துருப்பீங்க, பித்தளை பார்த்துருப்பீங்க, தங்கம் வைரம் வைடூரியம் பார்த்துருப்பீங்க. நாங்கள் இப்போ இருக்கிறது இல்லையே, நாங்கள் தான் காஸ்ட்லி.
டிமாண்ட் அதிகமாக இருக்கிற
ஆமாம், இப்போது இங்கே இருந்தால் அப்புறம் ராஜீவ்காந்தி அங்கே போன வந்து செய்தித்துறை செயலர் ஆகிட்டப்பலையே. எங்கள் தம்பி கல்யாண சுந்தரம், பேராசிரியர் கல்யாண சுந்தரம் இங்கே இருந்தார், இன்னைக்கு எம்ஜிஆர் பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஆகிட்டார். இங்கே வந்து எல்லாமே பாசறையில் அப்படியே ஊட்டி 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 அறிவை வளர்த்து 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 தம்பி இது நாற்றாங்கால்.
அந்த விவசாயி எங்கள் அண்ணன் seeman.
ஒரு பயிற்சி பட்டறை மாதிரி வச்சிருக்கீங்க.
பயிற்சி பட்டறை தான் பண்ண, அது பட்டறை மாதிரி வச்சிருக்கீங்கல்ல, பயிற்சி பட்டறை தான் நாம் தமிழர் கட்சி. அதில் பேராசிரியர் என்னுயிரண்ணன் seeman. இதில் படித்தவன் எல்லாரும் நூறு மார்க் வாங்குவான், நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குவான். எங்கே போனாலும் நீ சொல்கிறான்ல, எப்பா நீ எந்த கல்லூரியில் படித்தப்பா? நான் வந்து ஐயா நான் வந்து கல்லூரியில் படித்தேன் அப்படின்னா அவன் உள்ள வாப்பா, நீ வேலை வாப்பா.
தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு கல்லூரியில் படித்தேன்னு சொல்லுவார்.
அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களிலேயே உயர்ந்து விளங்கக்கூடிய தேச, அதான் நாட்டுப்பற்று உள்ள ஒரு தலைவன்னா என்ன அண்ணன் seeman தான். இங்கே மாதிரி அரசியல் ஆசனம் அதில் எந்த விதமான ஊர் தம்பி ஒன்று தெரியுமா, என்ன ஏதோ பலதாத்திட்டு இருக்காரு, என்ன நேராக போய் இவள என்ன பண்ணுற நீயே அப்படிம்பாரு.
ஒரு அரசியல் ஆசான்,
நான் இல்லைண்ணே அப்படி போயிடுவேன். ஏன்னா நான் ஒரு இது உயர்ந்த ஒரு சித்தாந்தம் வச்சுருக்கிறேன். எங்கள் அப்பா வந்து என்னை வந்து அப்படி திட்டி திட்டி வளர்த்தனால தான் இன்றைக்கி சமூகத்தில் வந்து ஒரு நல்ல மனுஷனாக அந்த வயசில் இருக்கிறேன் இருக்கிறேன்.
மரியாதைக்குரிய இடத்துல நம்ம இருக்கோம்
அதே மாதிரி எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் திட்டுறாருன்னா என்னை செம்மைப்படுத்துவதற்கு செதுக்குவதற்கு
அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து.
எனக்கு வந்துருச்சு. புரியாத தம்பிங்க வந்து என்ன திட்டுறாங்க, ஏ அப்படி சொல்கிறாருங்க இப்படி சொல்கிறாருங்க. ஏய் நல்லா அப்பன் திட்டுதான்டா செய்வான். நல்ல தகப்பன் தன் பிள்ளையை வளர்த்து அவனை செம்மைப்படுத்துவதற்கு அவனை உயர்த்துவதற்கு திட்டதான் செய்வான். அதில் எங்கள் அண்ணன் அதை தம்பி நம்ம தம்பிங்க வந்து குத்துறாஞ்சார் கிள்றாஞ்சார் அடிக்கிறாஞ்சார் இந்த பள்ளி அஞ்சு வயசு பிள்ளைய சொல்லுமே அது மாதிரி சொல்லி நம்ம வந்த இலக்கு என்ன நம்ம நோக்கம் என்ன தெரியாமல் மறந்துட்டு போகிறாங்க. வந்துடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வைகோபால் தான் சொன்னேன்ல, அவர் வைகோபால் சாமி போனது இப்போ அங்கே இல்லையா? அதே மாதிரி ஏ கொள்கை லட்சியம் கொண்ட பிள்ளைகள் கண்டிப்பாக அண்ணன் seeman கூட தான் நிற்பாங்க. தெரியுதுங்களா? அதெல்லாம் போகட்டும், எல்லாம் பண்ணுவாங்க. எத்தனையோ பேர் போனாங்க. ஏன்னா இப்போ வந்து இது தம்பி உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், ரெண்டு நாளில் ஒரு லட்சம் பேர் நம்ம தம்பிங்க இணைகிறாங்க. தம்பி இது வந்து லட்சியத்தோடு களத்தில் நிற்கிற கட்சி தம்பி. எந்த கட்சிக்கும் கொள்கை கோட்பாடு லட்சியம் எதுவுமே கிடையாது. நான் தான் சொல்கிறேன், எங் இந்த நாட்டினுடைய பொதுமக்கள் நம்ம மக்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்கள் அண்ணன் போட்ட தேர்தல் வரைவு புத்தகத்தை வாங்கி படித்தா இந்த மாதிரி உலகத்தில் எந்த தலைவனும் இல்லைன்னு முடிவு பண்ணுவாங்க. அதை படிக்கணும், முதல்ல அதை கொண்டு போய் சேர்க்கணும். நான் கூட சொல்லியிருக்கேன், யாராவது வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டால் நானே வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவ்வளவு உயர்ந்த கருத்துக்கள், உயர்ந்த சிந்தனை, அந்த மாதிரி கோட்பாடு இல்லை தம்பி. நான் பார்த்த வரலையும் நான் எதுக்கு பெருமை சொல்கிறதுக்கு, கலைஞர் வாழ்க ஜெயலலிதா வாழ்க அப்படி ஒரு காலத்தில் முரசு நின்னான். இன்னைக்கு வந்து ஒழிகன்னு சொல்றதுக்கு காரணம் ஒன்று, இனத்திற்காக தன் குடும்பத்தையே அர்ப்பணித்து போராடிய தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். அதே வழியில எப்படியாவது இந்த மண்ணை மீட்டு இந்த மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த மண்ணிலே ஒரு இந்த மக்களுக்கு ஒரு வசந்தத்தை உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி மெழுகு பத்தி போல தன்னை உருக்கி கொண்டு இந்த மக்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிற தலைவன் என் அண்ணன் seeman. அதில் ஒரு சதவீதம் கூட எவனோ வர சொல்லுங்க தம்பி. பதினேழு இருபத்தி நாலு மணி நேரம் தம்பி, இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் இந்த மக்களுக்காக மண்ணுக்காக சிந்திக்கிற ஒரே மாமனிதன் seeman. எல்லாம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறான். எங்களுக்கு தம்பி நீங்கள் கொடுக்குற ஆயிரம் ரூபா நாங்கள் வேணான்ட்டோம். யாராவது மனு போட்டாங்களா? பிள்ளைக்கு ஆயிரம் ரூபா, ஆம்ப ஆண் குழந்தை ஆண் பையன் அதாவது மாணவனுக்கு ஆயிரம் ரூபா, மாணவிக்கு ஆயிரம் ரூபா, வீட்டு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபா, அப்புறம் வந்து ரேஷன் கார்டு இருந்தால் ஆயிரம் ரூபா. இதெல்லாம் யாராவது கேட்டாங்களா? நாங்கள் உயர்ந்த சித்தாந்தத்தை, எங்களை மாதிரி சித்தாந்தம் வைக்க தம்பி. இன்னைக்கு இவர் இருக்கிறார்ல நம்ம ஜெகத் ரட்சகன், அங்கே போய் உட்காந்துருக்கார் எம்பி. அவர் யார் தெரியுமா? மிகப்பெரிய ஒரு சாராய சாம்ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர். நீ எப்படி வந்து இந்த மண்ணை வந்து மேன்மைப்படுத்துவ, மக்களை மேன்மைப்படுத்துவ?
மிகப்பெரிய கல்வியாளர், கல்லூரிகள் நிறைய வச்சிருக்காங்க,
அது கல்லூரி வந்து நீங்கள் உள்ளே போனாலே உங்களுக்கு வந்து இவ்வளோ தொகை கொடுத்தா உள்ளே போக முடியும்.
டொனேஷன்ஸ் தான் எடுப்பாங்க போல.
எல்லாரும் தம்பி எல்லாம் பணம் தம்பி, கட்டுக்கட்டாக பணம் இல்லாமல் அங்கே போனால் வெளியே கெட்டா விட்டுருவான். இவர் வந்து கலைஞர் இருக்கிற போது அந்த அடுக்கு மொழியில் இலக்கண இலக்கியத்தோட பேசும்போது கலைஞர் தன்னை மறந்து நம்மளை இப்படி போகிறான் ஐயா அப்படின்னு எது வேணாலும் வச்சுக்கிறான்டார். அப்போ தான் வந்து மதுக்கடை, நான் சொல்கிறேன், மதுக்கடையை நடத்துகிற ஒரு முதலாளி சமூகத்தை சீராக்குவதை பற்றி எப்படி சிந்திப்பான்? எங்கள் அக்கா கனிமொழிக்கு ம சாராய கடை இருக்குது. அவங்க சொன்னாங்க, எதிர்கட்சியாக இருக்கிற போது தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாகிவிட்டார்கள் அப்படின்னாங்க. இன்றைக்கி மதுக்கடை நடத்துது எங்கள் அக்கா கனிமொழி. என்னோட எப்படியும் ஒரு ரெண்டு வயசு மூத்திருப்பாங்க, அதனால் மரியாதை எங்கள் அக்கா கனிமொழி. மத்திய அமைச்சராக இருக்கிற கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர், இப்போ மத்திய அமைச்சராக இருக்கிற யார்? டிஆர் பாலு, நாடாளுமன்ற உறுப்பினராக டிஆர் பாலு சாராய கடை. நீங்கள்லாம் எப்படியா வந்து இந்த சமூகத்தினுடைய எழுச்சிக்கு, இந்த சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்கு நீங்கள் உழைப்பீங்கன்னு நாங்கள் எப்படி நம்புறது? நான் கேட்ட உடனே சீமானும் சீமான் தம்பிகளும் எங்களை எதிர்த்து நிற்கிறார்கள், எங்களை தேவையில்லாமல் பேசுகிறார்கள், நீங்கள் வாங்க.
அவன் அந்த ஒருத்தன் ராவணன் பேசியிருக்கானே, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தன் பேசுகிறான். இதெல்லாம் நாகரிகமான பேச்சா? எங்கள் அதாவது இந்த சாட்டை ஏதோ ஒரு பாட்டு பாடினாங்கிறதுக்காக வழக்கு போட்டு கொண்டு போய் சிறைச்சாலையில் அடைச்சி எத்தனை வழக்கு தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு பாட்டுங்க, அந்த பாட்டை கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச மூணு லட்சம் பேர் பாட்டிருப்பாங்க. அந்த பாட்டை ரெக்கார்டு தேஞ்சு போச்சு. அந்த பாட்டு பாடினது வந்து நாகூர் அனீப்பா. அவர் என்ன பாடினாரு? அந்த த அதை கூட நாஞ்சில் சம்பத்து கேவலமாக பேசுவாப்புல. இவன் சொல்கிறான், அதாவது தண்டவாளத்தை தலை வச்சு படுத்தேன், தண்டவாளத்தை தலை வச்சு படுத்தேன்னு சொல்லுவான். இவன் படுத்து ரெண்டாவது தண்டவாளம், ட்ரெயின் வந்து நாலாவது தண்டவாளம்மா. யாரு? இந்த நாஞ்சில் சம்பத்து. அவர் பாடினார் தம்பி, கள்ளக்குடி கண்ட கருணாநிதி வாழ்கவே, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பாடினார். அதை திமுக அண்ணா திமுக காரவங்க கள்ளத்தனம் செய்த கருணாநிதி வாழ்கவேன்னு பாட பாடினது அண்ணா திமுக. கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர். இந்த விக்கிரவாண்டி தேரில் தம்பி பாடினா போலைய சாட்டை, அதுக்கு வழக்கு போட்டு எவ்வளோ, அதாவது நீங்கள் பாருங்களேன், சீமான்னு சொன்ன தம்பி செகண்டில் பத்தி எரியுது தம்பி. அது எப்படி தான் தெரியல எனக்கு. அது காரணம் என்னன்னா, மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு மனிதனை இந்த இயற்கை பிரசவித்திருக்கிறது. அதுக்காக தான் நீங்கள் பாருங்களேன், எல்லாரும் எவன் எடுத்தான் சீமான் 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 சீமான். நீங்கள் பாருங்க, இணையதளத்தில் பாருங்க, எங்கே பார்த்தேன், இயற்கை இன்றைக்கு முடிவு செய்து வைத்திருக்கிறது. எல்லாம் சொல்கிறான். அவன் கூட சொன்னான், யார் அந்த ராவணன் ஒருத்தன், அவன் பாவன், நான் வந்து அவனை வந்து ஒன்றும் சொல்லல, எல்லாம் நீங்களாம் கத்தி கத்தி பேசுவீங்க, நான் கத்தியோட பேசுவேன்னு சொல்ல. அவன் மொட்டை கத்தி பயல்வான் அவன். நாங்களாம் உண்மையாக கத்தி பார்த்துறாங்க. நாங்கள் எத்தனையோ பேர் மிரட்டுறான் தம்பி, எங்கள் அண்ணன் சீமான் நீ வந்து பார், என்ன நடக்குது பாருன்னா தெரியல உங்களுக்கு, நீ பார்த்தானே இருக்கிறீங்க, தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கீங்களே. நாங்களா போயிட்டு வர்றாப்புல ஒன்றுமே கிடையாது.
குமரி மாவட்டத்துக்கு சீமான் வந்தா நாங்க சீமானை குழி தோண்டி புதைச்சிருவோம், காங்கிரஸ்காரங்க யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
ஒருத்தர் சொன்னார் ஒருத்தர் சொன்னார் அவர் பேர் வந்து திரவியன் ஒரு அண்ணன்.
ஆமா,
அவர் சொன்னார், குமரி மாவட்டத்துக்கு சீமான் வந்தால் நான் வெட்டுவேன்னார். நான் கேட்டேன், அப்போ தான் நான் கேட்டேன், எப்பா எந்த அருவா வாங்கி வச்சுக்கிற? நானும் அதே மாவட்டத்தில் பிறந்தவன் தான், நீ அருவா எந்த அருவா வச்சுருக்கிற? உன் அருவா மட்டும்தான் வெட்டுமா, நாங்கள் சொன்னால் வெட்டாத தம்பி வெட்டாதாண்ணா அப்படின்னு கேட்டேன். அதோட ஆஃப் ஆகிட்டானுங்க. இப்போ அப்படி தான் பேசுவாங்க. எல்லாம் நம்ம அண்ணன் தம்பி தானே, கொஞ்சம் நுழைச்சி பார்க்குறது, இவங்க வந்து கொஞ்சம் ஆசைடுறாங்களா, இவங்க வந்து கொஞ்சம் பயப்படுறாங்களா. டேய், நாங்கள் அதாவது பயிற்சி எடுத்த இடமே வந்து அதான் தணல் இல்லைடா, தழல் இல்லை, இப்படி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். தம்பி, உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு தலைவனை நீங்கள் பார்த்திருக்க முடியும். எல்லா நாடுகளுக்கும் மூணு படை இருக்கும், கடற்படை, விமானப்படை,
காலாட்படை
அதாவது தரைப்படை மூன்று இருக்கும். உலகத்தில் ஐந்து ஆறு படைகளை கட்டி ஆண்ட மாபெரும் தலைவனுடைய இனத்திலிருந்து வந்தவங்க நாங்கள். எல்லாத்தையும் பார்த்து தான் வந்தோம். இப்போ என்ன நினைக்கிறான்னா இவங்க போயிடுவாங்க தம்பி, நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்து போகிறாளா தம்பி? எனக்கு ஐம்பத்தி நான்கு வயசாகுது. திமுகவில் பத்தாண்டு காலம் பேசியிருக்கேன். எத்தனை ஆண்டு காலம் பேசியிருக்கிறேன்?
பத்தாண்டு காலம்.
பத்தாண்டு காலம். விஜயகாந்த் கட்சியில் பத்தாண்டு காலம் பேசியிருக்கிறேன். இதில் வந்து பதிமூ அதாவது எட்டு ஒம்பது பத்தாண்டு காலமாக இதில் இருக்கிறேன், முப்பது ஆண்டு காலமாக இருக்கிறேன். நான் எவ்வளவு பேசியிருப்பேன் தம்பி. பேசுனா தம்பி திமுக மேடையில் பேசுகிற போது சும்மா ஒன்றும் பேச வேணாம். இங்கே மாதிரி இலக்கணம், இலக்கியம், தொல்காப்பியம், வரலாறு, அகநானூறு, புறநானூறு இதெல்லாம் பேச வேணாம். திமுக மேடையில் ஏறுனா ஜெயலலிதா அம்மாவை திட்டணும்.
அதான் டாஸ்க்கு.
ஏதாவது நீங்கள் வந்து ஆணவக்காரி, அகம்பவக்காரி, அடங்கா பிட்டாரின்னு பேசிட்டீங்க, பத்தாயிரம் ரூபா தம்பி. அண்ணா உங்களை மாதிரி பேசுறதுக்கு ஆளே இல்லம்மா. அவன் வந்து மழையை பற்றி பேச மாட்டான், மண்ணை பற்றி பேச மாட்டான், நிலத்தை பற்றி பேச மாட்டான், கடலை பற்றி பேச மாட்டான், விவசாயம் எதுவுமே பேச மாட்டான், திட்டணும் அவ்வளோதான். அதே மாதிரி அதிமுகவில் ஏறுனா கருணா ஐயா கலைஞரை திட்டணும். இங்கே அப்படி இல்லை. என் மண் வளம், மலை வளம், கடல் வளம், காட்டு வளம் எல்லாத்தையும் பற்றி பேசணும். எல்லோருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு கொடுக்கணும். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதிய இழிவு, பெண்ணடிமை, மதுமத போதையில்லாத ஒரு தூய்மையான ஒரு அரசை நிறுவனம்னு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். எங்களை போய் நீங்கள் இந்த இந்த பா அந்த பாம்பு படம் எடுத்து ஆடுமே அப்படி காட்டினா நாங்கள் வந்து மகுடி வாசிக்கிற ஆள். அங்கே பெரிய பாம்பு இருக்குது, இவ்வளோ படம், அதுக்கேற்ற மகுடியை வச்சு நாங்கள் வாசிப்போம். நாங்களாம் பயிற்சி பெற்றாள் தம்பி. அதனால் நீ காரு வாங்கி கொடுங்க, ஃப்ளைட்டு வாங்கி கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி புதுசாக வந்து ஃபைவ் ஜி செவன் ஜிலாம் வந்து கைபேசி வந்துட்டு அதை கூட என்ன வேணாலும் கொடுங்க. தம்பிகள் ஒரு காலத்தில் இந்த மண்ணின் விடுதலைக்காக என் அண்ணனோடு கைகோர்த்து நிற்பான். அந்த நாட்கள் வரும்.
நிச்சயமான இப்போ ஒரு ஆணித்தனமான ஒரு விஷயத்தோட நாம் தமிழர் கட்சியில் என்ன விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, திமுகல இருந்து எப்படி வந்து அப்ரோச் பண்ணி நாம் தமிழர் கட்சிக்காரங்க சேர்க்கிறாங்கன்ற மாதிரி எல்லா விஷயமும் சொன்னீங்க.
நன்றி தம்பி.
குறிப்பாக உங்களுடைய ஆரம்பகால திமுக மேடைகளில் எப்படி அப்பன் இப்போ பேச்சாளராக இருந்தீங்கன்றதையும் பல விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி.